ஹாய் வியூவர்ஸ், முப்பது நாள் முப்பது வகையான துவையல் வீடியோ போடணும்னு போட்டேங்க. ஆனா என்னைக்கு துவையல் வீடியோ போட்டேனோ அன்னையில இருந்து வீடியோல வியூவர்ஸ் வர்றதே குறைஞ்சிட்டு. அதனால துவையல் வீடியோ போடுறத ஸ்டாப் பண்ணியிருந்தேன். யாராவது ஒரு வியூவர்ஸ் ஏன் துவையல் வீடியோ போடலைன்னு கேப்பீங்கன்னு பார்த்தேன், யாருமே கேட்கல. ஆனா என்னையும் தேடி ஒரு ஜீவன் முப்பது நாள் முப்பது வகையான துவையல் ஏன் போடலைன்னு கேட்டாங்க. அந்த ஜீவன் வேற யாரும் இல்லைங்க, என்னோட அண்ணி தாங்க. என் அண்ணனோட ஒய்ஃப். அவங்களுக்காகவாவது துவையல் வீடியோ போடுவோம்னு போடுறேங்க. எல்லாரும் கருவாடுல தான் துவையல் பண்றத பார்த்திருப்பீங்க. ஆனா நான் இன்னைக்கு ஃப்ரெஷ் சால மீன்ல துவையல் பண்றேன். எப்பவும் போல ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா போடுறது போல மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, சில்லி ஃபிளக்ஸ், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட்ல விட்டுட்டு மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். துவையல் செய்யறதுக்காக அஞ்சு பொரிச்ச சாலை எடுத்திருக்கிறேன். மீன்ல உள்ள நடு முள்ளை நீக்கிட்டு சதப்பகுதியை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து வச்சிடணும். கால் பங்கு தேங்காய் துருவல், புளி, ஒரு பல் பூண்டு, ரெண்டு சின்ன உள்ளி, சின்ன துண்டு இஞ்சி, நாலு மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை. தேங்காய் வறுக்க எல்லாம் ஒன்றும் வேண்டாம். எல்லாம் சேர்த்து மிக்சி ஜார்ல அரைக்கும் போது கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துட்டு உப்பு சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா பொரிச்ச சால மீனோட சதப்பகுதியை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்த பிறகு உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா தேவைக்கு தகுந்தாறு உப்பு போட்டு அரைச்சி எடுத்தோம்னா சால மீன் துவையல் ரெடி. புதுசா ட்ரை பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வரட்டா.